வேலூர் ஊராட்சி ஒன்றியம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆகஸ்ட் 9, 2025 நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் சிறப்பு மருத்துவ முகாமில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏ.பி. நந்தகுமார் அவர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி தா. மாலதி அவர்களும் மாற்றுத்திறனாளி சிறுவனுக்கு காதொலி கருவியை வழங்கினார்கள். இந்நிகழ்வின்போது மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் திரு. மு. பாபு, வேலூர் ஒன்றியக்குழு தலைவர் திருமதி அமுதா ஞானசேகரன், மாவட்ட சுகாதார அலுவலர் மரு. பரணிதரன், வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் திரு. செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் திரு. பாபு, வேலூர் ஒன்றியக்குழு துணைத் தலைவர் திருமதி மகேஸ்வரி காசி, தெள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி தேவி சுரேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு. வின்சென்ட் ரமேஷ் பாபு, ஊசூர் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயகுமாரி கண்ணன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.